அவசர அவசரமான ஒரு சாப்பாடு நான் ரெடி பண்ண போகிறேன். அதை தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பண்ணலாமா? கடுகு ஜீரகம் தாளிக்க போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. தாளித்த பிறவைக்கு வெங்காயம் வெங்காயம் இந்த பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும், சரியா? வெங்காயம் பாதி வதங்கிட்டு இனி இந்த தக்காளி எடுத்து போட்டுடலாம். தக்காளி கொஞ்சமாக தான் தக்காளி சேர்த்துக்கிறேன் நண்பர்களே. தக்காளி அதிகமாக சேர்த்தா என் வீட்டுக்காரர் பிடிச்சாது. அதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக இனி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இந்த கேப்பில் நான் சதைச்சி எடுத்துகிட்டு வந்துடட்டா? கடந்து வதங்கட்டு, சரியா? கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சதைச்சிக்கிறேன், சரியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்றுடலாமா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எனக்கு வீட்டில் வச்ச சாப்பாடு யானோ பிடிக்கலை நண்பர்களே, அதான் அவசர அவசரமான ஒரு முட்டை சாதம். எப்படி வருமோ தெரியாது, வாய்க்கு வந்தபடி பண்ணுறேன். பண்ணி சாப்பிட்டு கடைசியாக ரிவ்யூ பார்க்கலாம், சரியா? ரெண்டு முட்டை முட்டை முட்டையை அடித்து ஊற்றியாச்சா? அடித்து ஊற்றின முட்டையை நைஸாக கலக்கிக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கணும் நண்பர்களே, உப்பு போட மறந்துட்டேன். இப்போவே தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் மறந்துட்டேன்னா நல்லா லைட்டாக உப்பு இல்லையும் கடை கட்டு ரெண்டாவது கிண்டுறப்ப சேர்ந்து வந்துக்கிறோம். உப்பை போட்டு நல்லா கலக்கி கிண்டி எடுத்துக்கலாம். அம்மா வீட்டில் இருக்கும்போது சாப்பாடு பிடிக்கலைன்னா இப்படி தான் ஏதாவது வேண்டாம் வரப்பா ஒரு வேலையெல்லாம் செய்து சாப்பிடுவோம். இன்றைக்கி அந்த வேலையை தான் செய்துட்ருக்கேன். எனக்கே சாப்பிட பிடிக்கல, அப்போ வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்களா? எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சமையலை சமைப்போம். அவசர அவசரமாக பண்ணுறதுனால எப்படி வரும்னு தெரியாது, பார்ப்போம். இப்படி வறுத்த முட்டையை அப்படியே வெங்காயத்தை கூடலாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே கலக்கிக்கலாம். கிண்டி எடுத்து குழப்பி விட்டு மசாலா எல்லாம் கடைசியாக சேர்த்துக்கலாம், சரியா நண்பர்களே? ம் கிண்டியாச்சா? பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லை என்கிட்ட. ம் பச்சை மிளகாய் இல்லாத காரணத்தினால் பச்சை மிளகாய் சேர்க்கவில்லை. பிரியாணி அரிசி சேர்க்க போகிறதில்ல, இருந்தாலும் பிரியாணி மசாலா சேர்த்துப்பேன். கொஞ்சமாக பிரியாணி மசாலா, கொஞ்சமாக கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஐயோ மேலே எங்களையும் கலந்துட்டேன். ஆ சரி பரவாயில்ல. எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கிண்டிக்கலாம். இதில் நம்ம தண்ணியும் ஒன்றும் ஆட் பண்ண போகிறதில்லை. இது கூட சோறை போட்டு கிண்ட போகிறோம். இதெல்லாம் முதல்ல குழப்பி விடுவோம். மசாலா எல்லாம் நல்லா கிண்டுட்டு வேணா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாமோ? ஆமாம், நம்ம தானே சமைக்கிறோம், நமக்கு தெரிஞ்சது தான் சாப்பாடு. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா மசாலா எல்லாம் இது கூடலாம் குழம்பி வரட்டும். ம் கிண்டி விட்டு விட்டாச்சா? இனி இதுக்கு மேலே பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போக கிண்டிக்கோங்க. அந்த மசாலாவில் இருக்க பச்சை வாசனை எல்லாம் போட்டும், சரியா? போக நல்லா கிண்டிட்டு கடைசியாக சோறை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை ஓரளவுக்கு போயிட்டு சோறு நீல அரிசி ஆகும். ரேஷன் கடை அரிசி நீல அரிசி. இது கொஞ்சம் பிரியாணி அரிசி மாதிரி தான் இருக்கும். அதனால நான் அதையே சேர்த்துக்கிறேன். இதை தான் அவிச்சு வச்சுருக்கேன். ஆ ஓ சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கலாம். கிண்டி மொத்த இடமும் மசாலா படை எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான முட்டை சாதம் ரெடி. அதாவது இது யாருமே எனக்கு சொல்லி தரல, நானே ஒரு குருட்டு வாக்கில் பண்ணிகிட்ருக்கேன். இது அம்மாக்கு. இதில் ஏதாவது தப்பு தண்டா உண்டுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், சரியா நண்பர்களே? சரியா? சோறு மொத்தமாக கிண்டி எடுத்துக்கிட்டு ஏறுங்க, இடிகல்ல சதைச்சி போட்டிருக்கேன். நல்ல மிளகு சேர்த்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் சேர்த்துருக்கேன். ம் சூப்பராக ஒரு முட்டை சாதம் ரெடி. நம்ம வீட்டு அவசர காலத்து சாப்பாடு. சரியா? ஃபைனலாக சாப்பிட்டுட்டு ரிவ்யூ பார்த்துடலாமா? ஏன் நம்ம கிண்டின சோறை டேஸ்ட் பார்க்க போகிறோம். அதாவது இன்னைக்கு சம்பவம் என்ன ஆயிட்டுன்னா, காய்கறி ஒன்றும் இல்லையா, மீன்காரனாவும் வராமல் ஆயிட்டாங்க. மத்தியானம் எப்படியோ இருக்கிறத வச்சு ஓட்டிட்டோம். நைட்டுக்கு சாப்பிடணுமே, அதான் இருக்கிற சாப்பாடு அழகாக கிண்டு சாதமாக கிண்டி சாப்பிட்லான்னு திடீர்னு எடுத்த முடிவின் பேரில் கிண்டு சாதம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லேன், சரியா? சூடா பரவாயில்ல நண்பர்களே, என் கையை என்னாலே நம்ப முடியல. அவசர அவசரமாக கையில் கிடச்சதெல்லாம் வச்சு பண்ணனா எப்படி வருமோன்னு நினச்சேன். பரவாயில்ல, நல்லா இருக்கு. நீங்கள் இந்த மாதிரி அவசர சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க, சரியா? நான் சாப்பிட போகிறேன். பாய்.